28 அக்டோபர் 2025. தங்கம் நாள் விளக்கப்பட பகுப்பாய்வு. தங்கம் கரடிகள் நீரை சோதிக்கின்றன. தங்கம் 3982 இல் திறக்கப்பட்டது. MLP 4028 இல் உள்ளது. முதல் பகுதியில் தங்கம் திறந்த விலையை விட மேலே இருக்கும் வரை அது காலையில் அடையப்பட்ட KTR 1 இல் ஆகஸ்ட் 3998 உயர்ந்தது. மேலும் KTR 2 இல் ஆகஸ்ட் 4014 உயர்ந்தது. இருப்பினும் வர்த்தகர்கள் கவனமாக இருக்க வேண்டும். நாள் விளக்கப்பட KSI சிவப்பு நிறத்தில் உள்ளது, KCX நீல நிறத்தில் உள்ளது. இது சந்தை கட்டமைப்பில் அடித்தளத்தில் மந்தநிலை இருப்பதை குறிக்கிறது. தங்கம் அதன் திறந்த விலையை விட கீழே வர்த்தகம் செய்தால் விற்பனை உந்தம் KTR 1 இல் ஆகஸ்ட் 3966 நீட்டிக்கப்படலாம். மேலும் மேலும் பலவீனம் 3950 சுற்றிலும் அடுத்த கீழ்நிலையை சோதிக்க விலைகளை காணலாம். சந்தை OPக்கு மேலே தன்னை காத்துக் கொள்ள முடியுமா அல்லது மனநிலை மாறும்போது கரடிகள் கட்டுப்பாட்டை கைப்பற்றுமா என்பதே இன்றைய முக்கிய கவனம். தகவல் தெரிவிப்பு: இந்த பகுப்பாய்வு தகவல் நோக்கங்களுக்காக மட்டுமே. இது நிதி ஆலோசனையை கொண்டிருக்கவில்லை.